நீங்கள் தாட்டை ஃப்ரீயாக விட்டுட்டாவே நமக்கு டோட்டலாக வேலை முடிஞ்சிடுது. அந்த நம்ம வந்து இந்த ஓசிடியாக இருக்கட்டும், வேறு வந்து மைண்ட் stress, இந்த பைப்போலார் சிலதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, எதுவாக இருந்தாலும் தாட்டுக்கு சுதந்திரம் கொடுத்துருங்க. அது சம்மந்தமாக நமக்கு வேலை இல்லை. நீங்கள் தெரியாமல் தாட்டோட சண்டை போட்டுட்டோ thought கூடயே ட்ராவல் பண்ணிட்டா கூட எப்போ தெரியுதோ தெரியிற கணத்தில் விடுறது மட்டும்தான் நமக்கு இருக்கிற வாய்ப்பு. இவ்வளோ நேரம் தெரியாமல் ட்ராவல் பண்ணிட்டோமேங்கிற கில்ட்டும் தேவையில்லை. ஏன்னா அதுவும் thought தான். நம்ம தெரியாமல் தான் ட்ராவல் பண்ணுறோம். ஸோ அதுவும் thought தான். தெரிஞ்சு விட்டு விட்டால் மட்டுமே போதும். இந்த ஒரு புரிதல் இருந்தாவே நமக்கு வந்து டோட்டலாக அங்கே வேலையே இல்லை. நம்மளை திங்கிங்னாவே அறிவு தான், நம்ம கான்சியஸ். ஆமாம் ஆமாம், தெரிஞ்சு விட்டு தேவையானதை திங்க் பண்ணுங்க. நம்ம புறம் சார்ந்து செயல் சார்ந்து நம்முடைய பிளானிங் எல்லாமே திங்கிங் தானே. ஒரு வேலை செய்யணும்னு எப்படி செஞ்சால் பரவாயில்ல, இப்படி பண்ணலாமா அப்படி திங்க் பண்ணி தான் ஒர்க் பண்ணி ஆகணும். ஆனால் மனசை சரி பண்ணுறதுக்கு திங்க் பண்ணாதீங்க, அது வேஸ்ட். ஏன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது, அது விட்டுருங்க. விட்டாவே அது எல்லாமே நீங்கள் எப்போ விடுறீங்களோ அந்த கணமே அது ஃப்ளோவிங்கில் தான் இருக்குது. அது வந்து அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒர்க்காக இருக்கும். அதனால் ஞாபகம் வந்திருக்கும். வந்துச்சுன்னா அது சம்மந்தமாக இப்போ எதாவது வேலை இருக்கான்னு பாருங்கள். இப்போ எதாவது அது சம்மந்தமாக இப்போ எதாவது பண்ண வேண்டியது இருந்தால் அதை ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு இதுக்கு இடையில கூட ஒர்க் பண்ணலாம். அதனால தான் அது வருது. ஒர்க் பண்ண வேண்டியது இல்லை, பட் ஆனால் ஞாபகத்து வருதுன்னா அது தாட்டாக எடுத்துக்கங்க. தாட்டாக எடுத்துக்கிற வரலும் அது ஓகே, சுதந்திரம் கொடுத்துறோம். எப்படி இருந்தாலும் இருந்துட்டு போட்டும், இல்லைனாலும் இல்லை, நம்ம வேலை இங்கே தான் இருக்குதுன்னு எப்போ நீங்கள் வேலை பக்கம் திரும்பிட்டீங்களோ அப்போ அது ஃப்ளோவில் போய்டுது.
ஆனா அதனால வந்து அந்த அலர்ட்னஸ் அதோட மறைஞ்சு போயிடாது.
ஆமாம்
ஏன்னா அதையும் நம்ம கழிச்சு தள்ளிடுறோம்ல.
ஆமாம் ஆமாம். இன்னும் ஆமாம், நான் இல்லை, நீங்கள் விட்டுட்டீங்கன்னா இப்போ எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அது வந்துடும். ரெண்டாவது நம்ம இப்போ எல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, டென்ஷன் தான் வந்து மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிறாங்க. டென்ஷன், கோபம், பயம், கவலை இதெல்லாம் வந்து உடம்பை கெடுக்குதுங்கிறாங்க இல்லைங்களா. இப்போ இதெல்லாம் தேவையா தேவையில்லையா அப்படின்னு பார்க்கும்போது எது வந்தாலும் அது சம்பந்தமான புற வேலைக்கு தேவை தான். நம்ம அதை நிர்வாகம் பண்ணுறோமா இல்லை புற வேலை செய்கிறோமாங்கிறது தான் முக்கியம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. சேலத்தில் 3 நாள் கேம்பில் கலந்துக்கிட்ட ஒருத்தருக்கு, ஒரு ஸ்டூடெண்ட், அவர் நல்லா அவர் காலேஜ் ஸ்டூடெண்ட் முடிச்சிட்டார். அவர் அடிக்கடி டென்ஷன் கோபம் வந்தவருக்கு இந்த முகாமில் கலந்துட்டார், ஃப்ரீ ஆகிட்டார். அவர் ரொம்ப நல்லா இருக்கேன், இப்போ எனக்கு வந்து ஒரு மாதமாக எனக்கு டென்ஷனும் வரல, பயமும் வரல, எதுவுமே இல்லை, நல்லா இருக்கேன்னாரு. வந்தாலும் தப்பு இல்லைன்னு அப்போ அவர் நான் சொல்லலை, ஏன்னா அவர் ஒரு முடிவில் இருக்கிறாரு. அப்போ போய் இல்லை வந்தாலும் தப்பு இல்லைங்கன்னு சொன்னோன்னு வச்சுங்க, கன்ஃபியூஸ் ஆகிடுவார். நான் பண்ண அப்படியா நீங்கள் நல்லா புரிஞ்சிருக்கீங்க. அவர் போயிட்டார். போயிட்டு ஒரு மாதம் கழிச்சு ஃபோன் பண்ணுறாரு. அவர் சூழ்நிலை என்னன்னா, ஒரு இன்டர்வியூக்காக ஒரு பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறார். 10 மணிக்கு இன்டர்வியூ போகணும். இவர் இருக்கிற பஸ் ஸ்டாப்லேருந்து போகிறதுக்கு 1 மணி நேரம் ஆகும். இவர் என்ன பண்ணுறாரு, எச்சரிக்கையாக 8:30 மணிக்கே வந்துட்டார், பஸ்ஸுக்கு வந்துட்டார். ஏன்னா 9 மணிக்குள்ளே பஸ் ஏறிட்டா போதும், அவர் இன்டர்வியூக்கு வந்து 10 மணிக்கு போயிடுவார். 8:30க்கே முன்னெச்சரிக்கையாக வந்தவருக்கு அன்னைக்குன்னு பார்த்து பஸ் வரல.
8:45 பஸ் வரல, 8:50 பஸ் வரல. அவர் கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுச்சு. 9 ஆயிடுச்சு பஸ், அன்னைக்கும் 9 ஆயிடுச்சு வரல. அப்போ ஏறினா தான் 10 மணிக்கு ரீச் ஆக முடியும். 9:10 பயங்கர டென்ஷன் ஆகிடுச்சு. அவர் யோசிக்கிறாரு, கேம்ப் போனோம், அந்த ஒரு மாதமாக நமக்கு எந்த டென்ஷனும் வரல, இப்போ திடீர்னு டென்ஷன் வந்துருச்சே, நம்ம புரிஞ்சுக்கிட்டதுல தப்பு இருக்குமா அப்படின்னு ஒரு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி, ஐயா நான் வந்து ஒரு மாதமாக எனக்கு நல்லா தான் இருந்தேன், இன்றைக்கி எனக்கு மறுபடியும் எகைன் பயங்கர டென்ஷனாக இருக்குது, நான் புரிஞ்சுக்கிட்டதுல ஏதாவது தப்பு இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. எங்கே இருக்கீங்கன்னு கேட்டோம். நான் இன்டர்வியூ போகணும், 10 மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு, ஒரு மணி நேரம் ஆகுனால 8:30 மணிக்கே வந்தேன், 9 ஆச்சு, நான் பஸ் வரல, எனக்கு டென்ஷன் ஆகிடுச்சு அப்படின்னாரு. இப்போ டென்ஷன் வந்தது ரொம்ப சரியானது தான். இப்போ டென்ஷனை நிர்வாகம் பண்ணுறதை விட அந்த டென்ஷனை பயன்படுத்தி என்ன பண்ணலாம், ஒரு ஆட்டோ பிடிக்கலாம், கால் டாக்ஸி பிடிக்கலாம். டென்ஷன் தான் அந்த வேலையை செய்ய முடியும். நீங்கள் அந்த டென்ஷனோட வெளியே கவனிச்சிருந்தாருன்னா, என்ன பண்ணலான்னு கவனிச்சிருந்தாருன்னா ஆட்டோ பிடிக்கலாம்னு எண்ணம் வந்திருக்கும், இன்னும் ஒரு டாக்ஸி பேசலாம்னு எண்ணம் வந்திருக்கும், இல்லை ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி, நண்பருக்கு யாருக்கோ ஃபோன் பண்ணி வண்டி எடுத்துட்டு வா, என்னை கூப்பிட்டு போ அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, உள்ளே திரும்பிட்டார். ஏன் டென்ஷன் வச்சுன்னு கேள்வி கேட்குறாரு. டென்ஷனை பயன்படுத்திட்டே என்ன பண்ணலாம், வெளியே வேலை செய்யலாம். இவர் டென்ஷனை பயன்படுத்தி வெளியே வேலை செஞ்சாருன்னா இது போயிடும். நம்ம வந்து செயலை ஊக்கியாக தான் அந்த டென்ஷன் வருது. செயல் பக்கம் திரும்பிட்டு என்ன ஆகிடும், இது போயிடும், நம்ம செயலை நல்லபடியாக பண்ணலாம். இவர் இங்கே உள்ள திரும்பினா என்னாச்சுன்னா அது இன்னும் டென்ஷன் அதிகமாகுது. இப்போ இன்கேஸ் அவர் டென்ஷன் வரலன்னு வச்சுக்கோங்க, அவர் இன்டர்வியூ 9 மணிக்கு போகணும், 8:30 டென்ஷன் வரல, 9 8:45 டென்ஷன் வரல, 8:50 டென்ஷன் வரல, 9 9:10 டென்ஷன் வராமல் பாட்டை கேட்டுட்டு மொபைல் ஃபோனில் பாட்டை போட்டு கேட்டிருந்தாருன்னா இன்டர்வியூ என்ன ஆகும்? உதவிக்கு வந்தது தான் அந்த டென்ஷனே உதவி தான் வந்திருக்கு. இவர் என்ன பண்ணலாம், செயல் பக்கம் திரும்பிட்டாருன்னா உதவிக்கு வந்த டென்ஷன் வந்து என்ன ஆகிடும், செயலை ஊக்கி வச்சுட்டு அது மறைஞ்சிடும். நம்ம டென்ஷன் பக்கம் திரும்புறது தான் மிகப்பெரிய பிரச்சனை. நம்ம எங்கே திரும்புகிறோங்கிறது மிக முக்கியமான விஷயம். நம்ம திரும்ப வேண்டிய இடம் வெளி பக்கம் தான். இப்போ நான் பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட் டைமுக்கு ஷிப்மெண்ட் பண்ணோம். 45 நாள் ஒரு லீட் டைம் கொடுக்குறாங்கன்னா 45 நாளுக்குள்ளார நாங்கள் நூலை டை பண்ணி வீவிங் பண்ணிவிட்டு ப்ராசஸ்லாம் பண்ணி எல்லாம் அனுப்பணும். யாரோ ஒருத்தன் டிலே பண்ணால் கூட எனக்கு லாஸ் ஆகிடும். இப்போ என்ன, இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த கண்டிப்பாக டிலே பண்ணுவாங்க. டிலே பண்ணால் நமக்கு டென்ஷன் ஆகி, சரி இந்த வேலையே வேணாம்பா, பிஸ்னஸே குறைச்சிடலாம், நான் பாட்டு நிம்மதியாக அளவாக பிஸ்னஸ் பண்ணி அமைதியாக இருந்தாலும் போதும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்படி பண்ணும்போதே டென்ஷன் வந்து போராடி போராடி தான் உடம்பு கெட்டு போச்சு. ஐயா கிட்ட வந்துட்டு என்னாச்சுன்னா, என்ன உணர்வு வந்தாலும் வெளி வேலைக்கு பயன்படுத்திக்கலாங்கும் போது இதே மாதிரி பிஸ்னஸ் இதே தான் பண்ணுறோம். டையிங்கில் லேட் பண்ணிட்டாங்க. 10 நாளில் முடிக்க வேண்டிய டையிங்கை என்ன பண்ணிட்டாங்க, 20 நாள் பண்ணிட்டாங்க. அவர் பண்ண டிலே எல்லா பக்கமும் டிலே ஆகுது. அப்போ எனக்கு அவர் மேலே கோவம், டென்ஷன் ஆகிடுச்சு, என்ன தான் பண்ண போகிறோமோ தெரியலன்ட்டு. நான் என்ன பண்ணேன், இப்போ டென்ஷன் பக்கம் திரும்பல, நான் வந்து செயல் பக்கம் திரும்பினோடனே இமீடியட்டாக அந்த வீவர் இருக்காங்களா, தறிக்காரங்க வீவர் இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு ஒரு வார்ப்புனா 1000 மீட்டர் வார்ப்பு போடுறதுக்கு பதிலாக 500 மீட்டர் வார்ப்பாக போடு. 10 வார்ப்பு போட வேண்டிய இடத்துல 20 வார்ப்பு போட்டு 20 லூம் ஏற்றி டைமுக்கு முடிச்சிட்டேன். இந்த டென்ஷன் வந்ததுனால தான் அந்த வேலையை நம்ம வந்து சரியாக பண்ணுறோம். நான் டென்ஷன் பக்கம் திரும்பி இருந்தேன்னா டென்ஷன் அதிகமாக இருக்குமே தவிர வேலை நடந்திருக்காது. வெளியில் அந்த டென்ஷனை பயன்படுத்தும் போது அந்த பயன்பாட்டுக்கு வந்த டென்ஷன் வந்து செயலை தூக்கி வச்சுட்டு என்ன பண்ணுது, அது மறைஞ்சிடுது. நம்ம வந்து என்ன உணர்வு வந்தாலும் சரி அது செயலுக்கு பயன்படுத்திக்கலாமே தவிர அதை நிர்வாகம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது நம்ம அதை நிர்வாகம் பண்ணோம்னா அது எப்படி சமம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன பார்த்தீங்கன்னா வீட்டில் லைட் இருக்குல்ல, சமையல் கிட்ட லைட் இருக்குது. லைட் அழுத்தோன்னா சின்ன ஸ்பார்க் வருது. தேவைன்னா என்ன பண்ணலாம், அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். தேவையில்லைன்னா அது என்ன பண்ணும், அது ஒரு ஸ்பார்க் 5 ஒரு அரை செகண்டில் போயிடும். ஐயோ இந்த ஸ்பார்க்னால வீடு பிடிச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு என்ன பண்ணுறோம், நம்ம என்ன தண்ணி நினச்சி ஃபியூல் எடுத்து மேலே ஊற்றுறோம். நீங்கள் உங்கள் டென்ஷன் பக்கம் திரும்புறதும் ஒன்று தான், இந்த சின்ன ஸ்பார்க்கை அமைக்கிறதுக்காக ஃபியூல் ஊற்றுறதும் ஒன்று தான். நீங்கள் விட்டால் எல்லாம் எதுவுமே நிற்காது, போயிட்டு தான் இருக்கும். தேவைன்னா என்ன பண்ணலாம், செயலுக்கு பயன்படுத்திக்கலாம். ஆக்சுவலாக உண்மையில சொல்கிறேங்க, ஐயாவை சந்திக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என் பிஸ்னஸ் வந்து குறைச்சிட்டா பரவாயில்லன்னு நினச்சேன் நான். எப்படிலாம் கம்மி பண்ணணும், நம்ம உடம்பு ஆரோக்கியம் முக்கியம், எல்லாம் குறைச்சிக்கலாம், 50% பண்ணிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தாலும் ஐயாவை சந்திச்சதுக்கு அப்புறம் இப்போ என்னால் சுமக்காமல் வேலை செய்ய முடியுது. மைண்டில் ஃப்ரீயாக விட்டுட்டு வெளியே வேலை செய்யும்போது இப்போ நாங்கள் என்ன டர்ன் ஓவர் பண்ணுமோ அதில் டவுன் மடங்கு பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 31/1/2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.